Makkal Naatkaati நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஆனி திருமஞ்சனம் என்றால் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். இது உங்கள் மக்கள் நாள்காட்டி, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். ஆனி திருமஞ்சனம் ஸ்ரீ நடராஜருக்கு உரிய அற்புதமான நாள். நடராஜருக்கு வருடத்திற்கு 6 அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசன விழாவும் ஆனி மாதத்தில் நடைபெறும் ஆனி திருமஞ்சன திருவிழாவும் சிறப்பு வாய்ந்தவையாகும். ஏனெனில் இந்த இரண்டு உற்சவத்தின் போது மூலவராகிய ஆனந்த Nataraja மூர்த்தி சிவகாம சுந்தரி அம்பாளுடன் உற்சவராக தேரில் எழுந்தருளி வலம் வருவார். சிவனாரின் அனைத்து தலங்களிலும் ஆனி திருமஞ்சனம் முக்கியமான வைபவமாக கொண்டாடப்படுகிறது. நாடெல்லாம் நல்ல மழை பெய்து விவசாயம் சிறக்க இவ்விழா நடத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. நடராஜர் கோவிலில் நிகழும் ஆனி திருமஞ்சன நிகழ்வையும் தேரோட்டத்தையும் காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சிதம்பரத்தில் குவிவார்கள். நடராஜருக்கு வருடத்திற்கு 6 அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இதில் மார்கழி திருவாதிரையும் ஆனி திருமஞ்சனமும் முக்கியமான திருவிழாக்கள். இதில் குறிப்பாக ஆனி மாத உத்திர நட்சத்திர நாளில் தேவர்கள் ஆடல் அரசனுக்கு பூஜைகள் செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த நன்னாளே ஆனி திருமஞ்சனம் திருவிழா. பங்குனியைப் போலவே ஆனியில் வரும் உத்திரமும் விசேஷம். இந்த ஆனி உத்திரமே ஆடல் அரசனுக்கான விழாவாக ஆனி திருமஞ்சன வைபவமாக போற்றப்படுகிறது. சிதம்பரத்தில் ஆனி திருமஞ்சன விழா 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. வைகாசியில் அக்னி நட்சத்திர தருணம் எல்லாம் முடிந்து வெப்பத்தில் தகிக்கும் திருமேனிக்கு ஆனியில் திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. ஆண்டாண்டு காலமாக ஆனியில் நடைபெறும் திருமஞ்சன திருவிழாவை தொடங்கி வைத்தவர் யார் தெரியுமா? யோக நுட்பத்தை நமக்கு அருளிய பதஞ்சலி மகரிஷி. சிதம்பரத்தில் ஆடும் ஆனந்த தாண்டவம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என ஐந்தொழிலையும் உணர்த்துகின்றது. சிதம்பரத்தில் நடராஜருக்கு வலப்பக்கத்தில் சிதம்பர ரகசியம் உள்ளது. இதேபோல் திருவாரூரில் தியாகராஜர் திருமேனியோ ரகசியம் கொண்டது. இந்த இரண்டு பெருமான்களின் நடனத்தையும் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதர் முனிவரும் தரிசிப்பதாக ஐதீகம். இது போல இன்னும் நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்ம மக்கள் நாள்காட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.